இப்போ திடீர்னு காசு சேர்ந்துன்னு வைங்களே, இந்த காசு வச்சிருந்தா செலவாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக உடனே போய் தங்கம் வாங்குவோம் இல்லையா? நாள், நட்சத்திரம், நேரம், காலம் எதுவுமே பார்க்க மாட்டோம். எந்த நேரமாக இருந்தாலும் சொந்த காசை பயன்படுத்தி தங்கம் வாங்க போகிறோம் இல்லையா? அப்படி தங்கம் வாங்கக்கூடிய அந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரமாக அமையக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் தங்கம் வாங்கினா நல்லது, புதன்கிழமை நாளில் தங்கம் வாங்கினா நல்லது, அல்லது சுக்கிர ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது, அல்லது புதன் பகவானுடைய ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது, எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானுடைய ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பிறந்த திதி இருக்கும் இல்லையா? நீங்கள் பிறந்த திதிக்கு 6வது திதியில தங்கம் வாங்கும் பொழுது அல்ல அல்ல குறையாத அளவுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிற தாத்பரியம் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி அந்த முக்கியமான திதிகளில், அதாவது அடமானம் போகாத அளவுக்கு விதியை கூட வெல்லக்கூடிய ஒரு சில திதிகளில் தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? அதாவது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி குலதெய்வத்து கோயிலில் இந்த மாதிரி ஸ்வர்ண பூஜை பண்ணி வேண்டுதல் வச்சுக்குங்க. எப்போ குலதெய்வத்து கோயிலுக்கு போனாலும் அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து கோபுரத்தை பார்த்து தரிசனம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குலதெய்வத்து கோயில் கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணினதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை பார்த்து நீங்கள் வந்து ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். குலதெய்வத்து கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பூசாரிகள் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த பூசாரி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து அந்த பூசாரி கிட்ட கையில் இருக்கிற மோதிரத்தை அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறு தங்கத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அந்த சாமி முன்னாடி குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருக்கிற செப்பு குடத்துல பித்தளை சொம்புல வந்து நிறசொம்பு தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ள உங்களுடைய தங்கத்தை சொர்ணத்தை போட்டு அந்த சுவாமிக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணுவாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு விபூதி சந்தன குங்குமம் கொடுத்து அதுக்கப்புறம் சுவாமியுடைய தீர்த்தம் கொடுத்து அந்த கலசத்தில் வச்சிருப்பாங்க இல்லையா, சொர்ண பூஜை பண்ணின அந்த தீர்த்தம் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து மீண்டும் உங்களுக்கே கொடுப்பாங்க. கையில் தங்கம் இல்லாதவங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு வெள்ளி காசாவது வாங்கி அந்த காசை வந்து குலதெய்வத்து கோயிலில் சொர்ண பூஜை பண்ணி அந்த காசை வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வந்து ஒரு மண் பானை அல்லது மண் விளக்கில் வந்து வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே வெள்ளிக்காசு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.